அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு நூலோட உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். ஒரே நூலின் மூன்று விதமான இது பாரதியார் கவிதைகள். மூன்றுமே எனக்கு பரிசளிக்கப்பட்ட நூல்கள் தான். ஒன்று வந்து திருமணத்தின் போது மாமா பரிசளித்தாங்க. இன்னொன்று என்னுடைய கல்லூரி பருவத்தில் என்னோட தீமை சுஷீலாமா பரிசளித்தாங்க. படைப்பிலக்கிய பாதையில் தொடர்ந்து பயணப்பட இது ஒரு மைல்கல்னு போட்டு சுஷீலாமாவோட கையெழுத்தோடு இருக்குது. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா பாரதியார் கவிதைகள்னு சொல்லிட்டு இந்த புத்தகம். இது வந்து முனைவர் ச. மெய்யப்பன் அவருடைய தென்றல் நிலையத்திலேருந்து வந்தது. இது வந்து ஒரு திருவாசக முற்றோதலில் கொடுத்துருக்காங்க. இப்போ திருக்குறள் எல்லாமே கொடுக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா பாரதியார் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய எல்லா விதமான இது, அவருடைய பாடல்களை பற்றி பாடல் முதல் அகராதி குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி தேசிய கீதங்கள், அவ்வளோ பாட்டு நமக்கு நிறைய பாட்டு தெரிஞ்ச பாட்டாக இருக்குது. சினிமாவில் பார்த்துருக்கோம், எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்கூல் பாட்டில் ஸ்கூலில் டான்ஸ் ஆடிருக்காங்க பசங்க. அந்த மாதிரி நம்மளே நிறைய படிச்சிருக்கோம் பாடப்பகுதியில். தேசிய கீதங்கள், பக்தி பாடல்கள், ஞான பாடல்கள், பல்வகை பாடல்கள், தனிப்பாடல்கள், சுயசரிதை, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, வசன கவிதை, புதிய பாடல்கள். இதில் என்னால் இன்னும் மறக்க முடியாது பாஞ்சாலி சபதம்னு ஞானரதம்னு கூட ஒன்று நான் படிச்சிருக்கேன். இதில் இந்த பாஞ்சாலி சபதத்தில் அவங்க போடுற சபதம் வந்து படிக்கும்போது அந்த கதையை ஃபுல்லாக படிக்கும்போதே அவ்வளோ இதுவாக இருக்கும். அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட 60-70 பக்கம் வரும். அது ஒரு இது கூட நம்ம வந்து இது பண்ணவே முடியாது. அவ்வளோ ஒரு மனத்தோடும் அந்த இது அந்த ஒரு பாஞ்சாலியோடைய இதை வந்து ஒரு பெண்ணிய பார்வையில் வந்து அந்த நல்லா அழகாக இருப்பார். புதிய பாடல்களில் பார்த்தீங்கன்னா இவர் காரைக்குடிக்கு இவர் வந்து சாதாரணமாக கூட பாடல்களை பாட இல்லை நாட்டு பாட தேசபக்தி பாடல்கள் போக வெளிநாட்டு இதுவும் பெல்ஜியம் பற்றி, ஜார் மன்னருடைய கொடுங்கோல் ஆட்சி பற்றி, விழுந்தது பற்றி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியாவிலே பார்த்திங்கன்னா ஹிந்து மதாபிமான சங்கம் காரைக்குடி பற்றி, அப்புறம் இவரை ஆதரித்த கானடுகாத்தன் வயசு சண்முகனார் பற்றி நல்ல ஒரு பாட்டு எழுதியிருக்கார் அவருடைய. அப்புறம் இவருடைய சீட்டு கவிகள், ஓலை தூக்குகள் அந்த மாதிரிலாம் வருது. இந்த எட்டயபுரம் மன்னருக்கு அனுப்பிச்சது. இவருடைய வாழ்க்கை வரலாறே எல்லாமே வருது. சுயசரிதையிலே இவர் பாண்டிச்சேரி போனது. இந்த குயில் பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா மாடு குரங்கெல்லாம் ஒரு குயிலை காதலிக்கிற மாதிரி வரும். முற்பிறவி கதை மாதிரி வரும். ஒரு மன்னன் வந்து அவளை காதலிச்சு அப்புறம் கடைசியாக மன்னனே வந்து அந்த குயிலை வந்து பெண்ணை மாற்றி கல்யாணம் பண்ணிக்குவார். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணங்கள்லாம் வந்து பாரதியாரோட கடைசியாக ஒரு 39 வருஷம்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். 1882 பிறந்து 1921 இறந்துட்டார். அந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ளே இந்தியா விடுதலை ஆகிறதுக்கு முன்னாடியே இந்தியாவோட விடுதலை பற்றியெல்லாம் பாட்டு பாடியிருக்காரு. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, அந்த மாதிரி நிறைய நல்ல பாடல்களை வந்து பாரதியாரோட நாட்டுப்பற்று மிக்க தேசிய கீதங்களை கேட்கும்போதெல்லாம் நமக்கு அவ்வளோ ஒரு உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் எப்போவுமே. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இந்த நிறைய சில புஸ்தகங்கள்லாம் 20-30 ரூபா, நிறைய பேர் இந்த வெறும் பிரிண்டிங் காசு மட்டும் வச்சு வெளியிடுறாங்க. இது தென்றல். இது இது வந்து பூம்புகார் பிரசுரம். பூம்புகார் பிரசுரம் தான் ரெண்டுமே. அது பெரிய பதிப்பு, இது பெரிய பதிப்பு, இது சின்ன பதிப்பு, ஹேண்டி பதிப்பாக இருக்குது. ஒரு பஸ்ஸு ட்ரெயின் ட்ராவலில் போகும்பொழுது அப்படியே அகஸ்மாத்தாக பிரிக்கலாம். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் எவ்வளோ பவர் இருக்குது. இது தேசிய உடைமை, நாட்டுடைமை ஆக்கிட்டாங்க. எங்கேயும் கிடைக்கும் உங்களுக்கு இந்த புத்தகங்கள் எல்லா பதிப்பகங்கள்லையும். நிச்சயமாக நீங்கள் வாங்கி குழந்தைகளுக்கு பரிசளிக்கலாம். குழந்தைகளுக்கு மொழி வளம் ஏற்படும், நிறைய தெரிஞ்சுக்குவாங்க. இந்த பாரதியார் நம்ம எல்லா குழந்தைகளுக்கும், தற்கால குழந்தைகளுக்கும் கொண்டு போகணும் திருக்குறளையும் பாரதியாரையும். அதுக்காகவே நான் இதை இந்த மாதிரி குட்டி புக்குகளெல்லாம் பார்த்த ஒன்று எடுத்து நான் இது பண்ணுறேன். இதில் பாரதியாரோட பாடல்கள் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்லை. கண்ணனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்ணன் என் சேவகன், கண்ணன் காதலன் கண்ணம்மா. சினிமாவில் பார்த்தீங்கன்னா காற்று வழியிடை கண்ணம்மா, நின்னையே ரதி என்று நினைக்கின்றேன் நடி கண்ணம்மா, அப்புறம் தீர்த்தக்கரையின் நிலை தெற்கு மூலையில், அந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி மனசை கொள்ள கொள்கிற பாடல்கள். அது மாதிரி தேசபக்தி பாடல்கள்னால் ஜெயபேரிகை கொட்டடா கொட்டடா, சரஸ்வதி பற்றி, விநாயகர் பற்றி, பக்தி பாடல்களும் தேசமுத்துமாரி பற்றி அப்படின்னு எல்லா ஃபீல்டுலேயும் விடாமல் நல்லா எழுதியிருக்காரு. அப்புறம் ஐம்பெரும் பூதங்கள் பற்றி, கடல், நீர், மண், காற்று பற்றி வசன கவிதை மாதிரி குழந்தைகள் நிறைய ஸ்கூல் போட்டிகள் எல்லாம் சில பேர் பேசுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் இதை பரிசளித்தாலே அவங்களுடைய தமிழ் மொழி வளம் காக்கப்படும். ஈஸியாக படிக்கக்கூடிய புத்தகமும் கூட இவையெல்லாம். அந்த அப்போவே ஒரு எளிய நடையில் நிறைய எழுதியிருக்காரு இந்த வசன கவிதையெல்லாம். குழந்தைகளுக்கு கொண்டு போகணும், கட்டாயமாக குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. விலை ரொம்ப கம்மி தான், எல்லா பதிப்பகங்கள்லையும் கிடைக்குமா இருக்கும். நன்றி.